இதுவா தரமான தார் சாலைகள்? ஓபிஎஸ்ஐ அதிர வைத்த எம்எல்ஏக்கள். தமிழக நிதியமைச்சர் o.panneerselvam-ஐ நேற்று சந்தித்து பேசியுள்ளனர் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்கள். ஒரு மழைக்கு கூட இங்குள்ள தார் சாலைகள் தாக்குப்பிடிப்பதில்லை. கேரளாவில் இதுபோன்ற நிலைமை இல்லை என ஓபிஎஸ்ஐ அதிர வைத்துள்ளனர். அதிமுக மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எம்எல்ஏக்களுக்கான தொகுதி நிதிகள் ஒதுக்கப்படவில்லை. வழக்கமாக பட்ஜெட் மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்ற பிறகு நிதி ஒதுக்கீட்டு பணிகள் நடக்கும். 3 தொகுதி தேர்தல்களில் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வந்ததால் தொகுதி நிதி ஒன்று இருப்பதையே மறந்துவிட்டார்கள். இதுகுறித்து நினைவுபடுத்துவதற்காக நேற்று காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் KR Ramasamy, கொறடா vijayadharani உட்பட 6 எம்எல்ஏக்களும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அமைப்பின் அபுபக்கர் எம்எல்ஏவும் தலைமைச் செயலகம் சென்றனர். சபாநாயகர் தனபால் நேற்று வராததால் சட்டசபை செயலர் ஜமாலுதீனிடம் மனு கொடுத்தனர். அங்கிருந்து 12 மணியளவில் நிதியமைச்சர் o.panneerselvam அறைக்கும் சென்றனர். சோகம் ததும்பிய முகத்தோடு அவர்களை வரவேற்றார் ops. எம்எல்ஏக்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஓரிரு வரிகளில் மட்டுமே விடையளித்தார். பெரிதாக எந்த விவாதத்திற்கும் பதிலளிக்கவில்லை. இவ்வளவு சோகம் ஏன் என எம்எல்ஏக்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அரசு விழாக்களில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் என்ற முறையில் எங்களையும் அழைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். அதை நிதியமைச்சர் ஏற்றுக்கொண்டார். எம்எல்ஏக்கள் நிதியை ஒதுக்கீடு செய்யாததால் தொகுதி பிரச்சினைகள் முடங்கியுள்ளன. அவற்றை வலியுறுத்துவதற்காகவே ஓபிஎஸ்ஐ சந்தித்தோம் என நம்மிடம் விவரித்தார் விளவங்கோடு தொகுதி congress mla vijayadharani. தொடர்ந்து நம்மிடம், கடந்த அதிமுக ஆட்சியில் 100% என்னுடைய தொகுதி நிதியை பயன்படுத்தியிருக்கிறேன். இதனால் ஓரளவு தொகுதி பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. நேற்று எங்களுடன் வந்த எம்எல்ஏக்களுக்கும் தொகுதிகளில் அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை. சாலைகளுக்கான பணிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் அதற்கேற்ற நிதி இன்னமும் வந்து சேரவில்லை. பல தொகுதிகளில் சாலை பணிகள் முடங்கியுள்ளன. அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். படிப்படியாக நிதிகள் ஒதுக்கப்பட்டு வருகின்றன. விரைவில் உங்களுடைய பிரச்சனை தீரும் என்று கூறினார் நிதியமைச்சர். என்னுடைய தரப்பிலிருந்து அமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைத்தேன். கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் ஒரு வருடம் கூட சாலைகள் தாங்குவதில்லை. ஒரு மழை பெய்தால் கூட சாலைகள் மிகவும் பழுதடைந்து விடுகின்றன. குறிப்பாக விளவங்கோடு, கிள்ளியூர், பத்மநாபபுரம் பகுதி மக்கள் தரமான தார் சாலைகள் இல்லாததால் துன்பத்திற்கு ஆளாகின்றனர். ஒரு சாலை சீரமைக்கப்பட்டால் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் தாக்குப்பிடிக்க வேண்டும். அதிகாரிகளும் 3 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகே சாலை மறுசீரமைப்பு செய்வதற்காக வருகின்றனர். தொகுதி மக்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்களும் சாலை சீரமைப்பு குறித்தே வருகின்றன. இந்த விவகாரத்தில் நீங்கள் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும்.
கேரளாவில் இருப்பது போல ரப்பர் கலந்த அடர்த்தி அதிகமான தார் சாலைகள் அமைப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். இதற்கான செலவுகள் சற்று அதிகமாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 5 வருடங்கள் இந்த சாலைகள் தாக்குப்பிடிக்கும். கேரளாவில் இந்த சாலைகள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளன. தமிழ்நாட்டிலும் இதற்கான வரவேற்பு அதிகமாக இருக்கும் என விவரித்தேன். அவரும் மழை அதிகமாக பெய்வதால் சாலைகள் தாக்குப்பிடிப்பதில்லை என்பதற்காக இப்படி சொல்கிறீர்கள், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடம் பேசுகிறேன் என உறுதியளித்தார். தொகுதி நிதி விரைவில் ஒதுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வெளியில் வந்தோம். தமிழ்நாடு முழுக்கவே ரப்பர் கலந்த சாலைகள் அமைக்கப்பட்டால் மக்கள் மத்தியில் மிகுந்த நிம்மதி ஏற்படும், விபத்துக்களும் பெருமளவு தடுக்கப்படும் என்றார் நம்பிக்கையோடு.